வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆன்மீக பயணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாங்கள் போன வாரம் காசி ஆன்மீக பயணம் போயிருந்தோம். அதை பற்றின தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே காசி அயோத்தியில் இருக்கக்கூடிய கோயில்களை பற்றி தான் நாங்கள் வீடியோ பதிவு செய்ய போகிறோம். அதனால் மறக்காமல் பாருங்கள். இந்த ட்ரெயினில் தான் நாங்கள் போனோம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்தது. ஸோ நாங்கள் வந்து சென்னையிலேருந்து தான் நாங்கள் கிளம்புனோம். சென்னை எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து தான் கிளம்புனோம். வாங்க, எங்கள் ட்ராவலிங் எப்படி இருந்தது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது இன்னும் நல்ல சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டே வருவோம். அதையும் மறக்காமல் பார்த்துக்கிட்டே இருங்க. நாங்கள் காசிக்கு போகவே ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராவலிங்கில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு பாடினாங்க, பட்டிமன்றம் நடந்தது, கவிதைகள் சொல்கிறது, இப்படி நிறைய நடந்தது. இது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அந்த ட்ராவலிங்கில் எங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரிசீவ் பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு ஐஆர்சிடிசி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் கிட்டு கொடுத்தாங்க. அந்த ட்ராவல் கிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூட் பேக்கு, கொடை, ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா காசி தீர்த்தம் வாங்கிட்டு வரதுக்கான ரெண்டு can, ID card, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு ஒரு டிஷர்ட். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எங்களோட ட்ராவல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குரூப்பில் வந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதாவது இந்த நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன்.
मानिकपुर के रास्ते वाराणसी तक जाने वाली कन्याकुमारी वाराणसी स्पेशल गाड़ी प्लेटफॉर्म क्रमांक चार पर खड़ी है। यात्रीगण कृपया ध्यान दें, दिल्ली से चल रही श्री सदाश्री घंटे में सेवा जबलपुर से चलकर काशी के रास्ते छत्रपति शिवाजी महाराज मुंबई के लिए जा रही दिल्ली एक्सप्रेस गाड़ी प्लेटफॉर्म क्रमांक दो पर खड़ी है। यात्रीगण कृपया ध्यान दें, दिल्ली से चल रही वाराणसी घंटे सेवा जबलपुर से चलकर
जय श्री राम, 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 जय श्री राम।
Jai Shriram Jai Shriram Jai Shriram Jai Shriram Jai Shriram Jai Shriram.
Banaras railway station reach பண்ணி நாங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் அங்கே நடந்தது. அதை அடுத்த வீடியோவில் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் எதிர்பார்க்காத இந்த அனுபவத்தை கொடுத்த மத்திய அரசுக்கும் உத்தரப்பிரதேச அரசுக்கும் காசி தமிழ் சங்கமம், சென்னை ஐஐடி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐஆர்சிடிசி, இவங்க எல்லாருக்குமே எங்கள் ஆசிரியர் குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மொத்தம் நாங்கள் இரநூத்தி பதினஞ்சு பேர் போயிருந்தோம். அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து பொள்ளாச்சியிலிருந்து வந்த முனைவர் பிரதாப் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் பா பிரதாப். பொள்ளாச்சியிலிருந்து நான் வரேன். காசி தமிழ் சங்கமம் இரண்டாவது முறையாக நாங்கள் ஒரு நூற்றி இருபது பேர்லேருந்து இரநூறு பேர் வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அடிப்படையே பக்தி தான். தமிழ் பக்தியின் மொழின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அது பல நிலைகள்ல மாறிடுச்சு. ஆனா அடிப்படையா தமிழினுடைய நாதம்னு சொன்னா அது பக்தி தான். இந்த பக்தி சார்ந்த ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்முடைய பரதகண்டத்தினுடைய ஒரு மாபெரும் சொத்து அப்படின்னே சொல்ல முடியும். காசி, காசியில் இறக்க முக்தின்னு சொல்லுவாங்க. திருவாரூரில் பிறந்தாள் முக்தி, அவிநாசியில் வாழ்ந்தாள் முக்தி, காசியில் இறந்தாள் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்று பேசுவார்கள். அந்த வகையில இந்த காசி என்று சொல்லுவது நம்முடைய மரபிலே காசி ராமேஸ்வரம் என்கிற இந்தியாவினுடைய இரு பெரும் புறங்களிலும் பெரும் மாபெரும் ஒரு ஆன்மீக தலங்களாக விளங்கக்கூடிய இடங்களா இந்த இடங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த காசி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய தமிழுக்கு பல நிலைகள்ல சம்பந்தப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. தென்காசி என்கிற நகரம் இருக்கிறது. தமிழ்ல காசி கலம்பகம் என்ற ஒரு நூல் நூல் இருக்கிறது. குமர குருபரதாச சுவாமிகள் எழுதினது. அதனை போலவே அஹ் காசி காண்டம், இன்னும் சொல்ல போனா நம்முடைய பழம்பெரும் இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, குறிப்பாக அஹ் கலித்தொகை போன்ற நூல்கள்ல எல்லாம் இதை பற்றிய பல குறிப்புகள் உண்டு. பாரதியார் பாடின விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். காசியில் ஆங்கோர் புலவன் பாட காஞ்சியில் கேட்கும் கருவி செய்வோம் என்று பாடியிருக்கிறான். அப்படிப்பட்ட காசிக்கும் நம்முடைய தமிழகத்துக்குமான மாபெரும் பழம் புராணம் மிக்க ஒரு தொடர் அப்படின்னு சொல்லுவது நாம் எல்லாம் எண்ணி போற்றத்தக்க ஒன்று. அப்படிப்பட்ட உறவை மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக நாங்க எல்லாரும் இதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசாங்கத்துக்கும் மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு அனுபவமா எங்க எங்க மனதில் இருக்குது. இதை நாங்க எண்ணி கூட பார்க்கல. நாங்க எல்லாம் செலக்ட் ஆவோம், நாங்க வருவோம், நாங்க தான் போவோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு ஒரு வாரத்துல நடந்த நிகழ்ச்சி இது. இப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ஸோ இந்த ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வந்த சரவணகுமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க.
நான் கூட இந்த பாட்டு காசியின் தமிழக பாரம்பரிய
இதுவே பாதி லக்கேஜ் வந்து போலே. பாடும் நேரம் பாறை
அவரு கொடுப்பா ஃபர்ஸ்ட் டீ குடிக்கிறாங்க சார். இன்னொன்று கொடு. நீங்களும் போக வேண்டாம்.
சூப்பர். அசைந்து ஆடும் பெண் புறாவே.
நான் நான் ஆரம்பிச்சு நான்
மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி.
உள்ளது என்ன?
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க,
குருமுனிதன் தாழ்வாக ஆகமமாகி நின்று அன்னிப்பான் ஏகன் இறைவன் அடிவாக வேகம் கொடுத்தாண்ட வேந்தன் அடி பிறப்பருக்கும் பின் பிஞ்சகன் பனை பணிகளால் வெல்க புறத்தார் செய்யோன் நல்லது வெல்க கரம் குவியார் ஓங்குவிக்கும்
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற
வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்து நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருள்மலை போற்றி சிவன் அவன் சிந்தனையுள் நின்ற அதனால் அவன் அருள் அவன்தாளே வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான்.
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண் கண்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணறிந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண் நிறைந்த எல்லையில்லா நின்ற பெரும் பெரும் சேர் பொல்லா வினையோன் புகழார் ஒன்றறியேன்.
கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண் நிறைந்த எல்லை இலாவானே நின் பெரும் சீர் பொல்லா விலையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி செல்லால் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
புல்லாகி புழுவாகி ஆகி மரமாகி பல்விருகமாகி ஆகி தலையாகி வல்லரசுராகி முனிவராய் தேவராய் மத்துள் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நன்னியனே.
உய்யா என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே.
பொய்யாய் தனியாய் இயமான மாவிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
பொய்யாய் தனியாய் இமயமான விமலா பொய்யாயின எல்லாம் போய் போய் பகல வந்து மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே.
எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் புரிவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
ஆக்கம் அளவு இறுதி எல்லா அனைத்துலகும் அழிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மற்ற மனங்கழிய நின்ற மறையானே.
மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்தபால் காணோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எம்பெருமான்.
கறந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான்.
வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நிலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே நேசனே தேனே அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தோணியனே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே அன்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனம் ஐயா அரணேவோ என்று நின்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் அரு அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்வோர் ஏத்த பணிந்து.
வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்க மூடி மலம் சேர் உண்பது வாயில் குடிலை பாசம் சோதியனே திருச்சிற்றம்பலம்.
यात्रियों कृपया ध्यान दें, वाराणसी से आइए सेवा से पहले भ्रमण करता है। जब से भगवान योजना है, कृपया अपने वाराणसी संयोजक किया गया है। जो अपने सामान में अपने के यात्रियों से कृपया ध्यान रख के आपके सामान ले जाइए। जहाँ अपने भारी से एक की के लिए लगाया जाए। यात्रियों को
பழனிமலை முருகா, அவரையும் விட்டுட்டீங்க, அவரையும் பழனி உமாபதியே உலகம் என்றார், உமாபதியே உலகம் என்றார்.
உமாபதியே உலகம்
ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாயகி மாங்கனியை உண்டாய், கணநாயகி மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேன்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேல முதத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
कृपया ध्यान रख के अपने सामान को ले। अपने अपने भारी सामान को अपने अपने स्थान पर ले जाइए। यात्रियों के लिए सामान संभाल कीजिए। यात्रियों कृपया ध्यान दें, वाराणसी से आइए सेवा से पहले भ्रमण किया जाता है। जहाँ से भी अपने सामान ले जाइए।
மேடம் மேடம் கொஞ்சம் ரவுண்ட் நல்லா இருக்கும்.
कृपया
மேடம்
के हवाले।
குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, ஒன்றும் இல்லை கோவிந்தா.
சார் நீங்களும் வரலாம்.
கண்ணுக்கு தெரியாமல் நின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
புரியல. போதும் சும்மா. இதானே சொல்றீங்க?
வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. கரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பாய் என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா.
பாருங்க, குரூப்பில் போட்டுட்டே தான் இருக்காங்க.
குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வதனா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
அது திருச்சியில் எடுத்தோம் நாங்கள், திருச்சியில் எடுத்தோம்.
மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.
அங்கே பாருங்க.
Banaras railway station reach ஆன உடனே நாங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்தது. அதை அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்கள்.